ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் கொழுக்கட்டை. சூப்பரான சுவையான எனக்கு ரொம்ப பிடிச்ச பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன், ஒரு 1/2 கிலோ அளவுக்கு. அப்படியே அரைச்சது எடுத்துக்கிட்டால் போதும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டேன். இப்போ தண்ணி விட்டு நல்லா ஆட்டா ரொட்டி மாவு பிசையும் போல் அந்த அளவுக்கு பிணைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா பிணைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் இட்லி சட்டியில் வைக்கலாம், இல்லை இந்த மாதிரியும் தனியாக ஒரு பாத்திரத்தில் வைக்கலாம். இப்போ இந்த மாதிரி உருண்டையாக நீளமாக எந்த ஷேப்பில் ரெண்டு ஷேப்லேயுமே வந்து உருட்டி உருட்டி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இந்த பாருங்கள், எல்லாம் உருட்டி ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம இதை வேக வைக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் இட்லி எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி தண்ணி ஊற்றி, கீழே தண்ணி ஊற்றி மேலே வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் பால் எடுக்கலாம் வாங்க. தேங்காவை ஒரு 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 தேங்காய் எடுத்திருக்கேன்னா இப்போ எல்லா தேங்காவையும் மிக்சி ஜாரில் போட்டு இப்போ அரைச்சிக்க போகிறோம். இந்த மாதிரி அரைச்சிட்டு இப்படி பால் எடுத்துக்கோங்க. ரெண்டு தடவை அரைச்சி அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நல்லா அரைச்சி பால் ரெடி ஆயிருச்சு. இப்போ வேக வச்சதும் வெந்திருக்கும், பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்கள், வெந்துருச்சு நல்லா. இப்போ ஒரு பாத்திரம் வச்சு, பெரிய பாத்திரம், அதில் இன்னொரு தடவை அதை வடிகட்டி அதில் ஊற்றிக்கோங்க. ஸ்டவ்வில் வச்சு இது லைட்டாக சூடாக விடணும், கொதிக்க விட்டுறக்கூடாது பாலை, இல்லைன்னா திரிஞ்சு போயிடும். ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காய் எடுத்து தட்டி போட்டுக்கிறேன். இதுலேயே நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு சர்க்கரை தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. வெல்லம் கூட நீங்கள் சேர்க்கலாம். ஆனால் எனக்கு என்னமோ பால் கொழுக்கட்டை அப்படின்னா பால் வெள்ளையாக இருக்க மாதிரி வெள்ளையாக இருக்கிறது தான் பிடிக்கும். அதனால நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு சர்க்கரை சேர்த்து இதை கொதி வர விடக்கூடாது. லைட்டாக சூடானோடனேயே நம்ம வேக வச்சுருக்க அந்த கொழுக்கட்டையை இதில் போட்டுக்கணும். எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி அதை உடச்சி விட்டுருங்க உள்ளே. இப்போ இதை நல்லா கொதிக்க விடணும்.
ஃபஸ்ட்டு கொதி வர்ற வரைக்கும் பார்த்துக்கோங்க. பால் பொங்கி கீழே ஊற்றிரும். நெக்ஸ்ட் கொதி வரையில் வந்ததுக்கப்புறமா சிம்மில் வச்சுருங்க ஸ்டவ்வை. நல்லா கொதித்து வரட்டும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கொதித்து வந்தோடனே ரெடி ஆயிடுச்சு பால் கொழுக்கட்டை. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.